இன்று நாம் சந்தோஷத்தை தேடி, நிம்மதியை தேடி, மகிழ்ச்சியை தேடி, ஓய்வு எடுப்பதற்காக வேண்டி நாங்கள் இன்று தேர்ந்தெடுத்திருக்கும் ஒரு இடம்தான் எங்களுடைய வீடு. தலையிலே இருக்கக்கூடிய சிந்தனைகள், யோசனைகள், பிரச்சினைகள், மன கஷ்டங்களை வீட்டினுடைய முன் வாசலிலே நிறுத்திவிட்டு, கலட்டிவிட்டு வீட்டினுள்ளே வர வேண்டும். இந்த பிரச்சினைகளை எல்லாம் தாங்கி, இந்த பாரச்சுமைகளை எல்லாம் சுமந்து வீட்டினுள் நுழைந்தால் வீட்டிலே இருக்கக்கூடிய அனைவர்களினதும் சந்தோஷங்கள் எங்களால் கெட்டு போய்விடும். இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். வீட்டினுள் நுழைவதற்கு முன்னால் உங்களுடைய மொபைல் போன்கள் பாவனைகளை நிறுத்தி விடுங்கள். அழைப்புகள் வந்தால் மாத்திரம் மொபைல் போன்களை கையில் எடுங்கள். வீட்டிலே இருக்கும் அனைத்து நேரங்களையும் மொபைல் போன்களை பார்த்தே கழித்து விடாதீர்கள். பிள்ளைகளுடன், மனைவியுடன் மனம் விட்டு பேசுங்கள். சிரித்து கொஞ்சி கூத்தாடி பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்கள். உங்களுக்கு தலையில் பாரமான என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை நீங்களே மறந்து விடுவீர்கள். பிள்ளைகளுக்கும் உங்கள் மனைவிக்கும் உங்களுடன் மனம் விட்டு பேச சந்தர்ப்பங்களை கொடுத்து பாருங்கள். அவர்களே உங்களை சந்தோஷப்படுத்துவார்கள். சிந்திப்போம், செயல்படுவோம்.